ஹலோ மக்களே, அப்போ விஷயம் என்னன்னா எங்க கூட வீடியோ போட ஒரு சர்க்கணும் கிறிஸ்டியானோ சஜுக்கு.
பட்டி சும்மா இரு பட்டி.
பெரிய செலிபிரிட்டி.
ஓ பெரிய செலிபிரிட்டி அவரு. அவருக்கு
போய் அவனுக்கு வேர்ல்ட் லெவல்ல ஃபேன்ஸ் உண்டு.
ஆமா, நான் இல்லைன்னு சொல்லலையே.
ஆமா, அவனு கேரளா ஃபேன்ஸ் நிறைய
நீர் வரி மாதிரி சிரிச்சிரு.
எங்க நான் ஒரு பெரிய செலிபிரிட்டின்னு சொல்லி
ஆ ஆ போட்டு போட்டு.
பிள்ளை பிறந்த நாள் கேட்டீங்களா? அப்போ ஒரு கேக் வெட்டலான்னு எல்லாரும் வேலையை போயிட்டு இப்போ தான் வந்தோம். நைட் ஆயிடுச்சு, கேக் வெட்டலான் இருக்கோம். அப்போ அந்த வெகலத்தை எல்லாம் வீடியோ எடுத்து உங்களை காட்டலான் இருக்கோம்.
ஆமா, எங்க டீம்ல யாருக்கு பர்த்டேனாலும் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி ஏதாவது.
அப்போ தொடர்ந்து எங்க கூட நீங்க சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்க.
காலத்தே வெட்டி இருப்பேன்.
ஆமா,
சனிக்கிழமையில எல்லாரும் சம்பளம் நாள், அதனால வேலைக்கு போக உட்காரு.
வேற ஒன்றும் இல்லை, 250 ரூபா கொடுத்து ஒரு கேக் வேண்டி வெட்டும், அதை ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு. சரி, அப்போ தொடர்ந்து இணைப்பில் காத்திருங்கள்.
அப்படி அலைமண்டத்துல ஒரு கேக்கு ஷாப்புக்கு வந்தாச்சு. இனி போவோம். வேற என்ன எதிர்பார்க்குறியா என்கிட்ட?
சிம்பிளா முடிச்சாய்
ஆ பார்த்தல, நல்ல கலெக்ஷன் கேக்கு.
இவருக்கு கேக் வெட்ட வேண்டாம் அந்த கடை வாங்கி வேற ஒண்ணு.
ஆமா ஆமா, எழுதணும்.
நேம் தான். என்ன பேரு போய் அவனை டேய், அவனுக்கு என்ன பேருண்டா புதுசா ஒட்ட பேர் ஏதாவது?
அவனுக்கு பிளஸ்ஸிங் சஜுன்னு வரான். கிறிஸ்டியானோ சஜு
சரி, நீ இங்க வா, அழகிய மாட்டோம் ஜங்ஷன்ல வா.
எங்க நிக்கானோட?
நான் இல்லைன்னா வாங்கிட்டு அங்க வர்றதுக்கா?
அவனு எங்க நிக்கானோட?
கரெக்டா நாங்க எது நிற்கணும்னா அழகிய மாட்டோம் ஜங்ஷன்ல கொஞ்சம் கொஞ்சம் மேலே வரும்போது ரைட் சைடு ஒரு கேக் கடையில் நிற்கும்.
பேர என்ன இதை எப்படி பேர எழுதுவோம்? எவ்வளோ ரூபா அது பேர் எழுத போய்
அழகிய மண்டபம் ஜங்ஷன்ல இருந்து கொஞ்சம் அப்படி முன்ன வரும்போது பட் நீ இப்போ கரெக்டாக எங்க
எழுதுடே
இதுக்கு நோ நேம் பேக்கரி ஃப்ரண்ட்ல சொல்லு.
நிற்க? மேக்கா மண்டபமா?
சரி,
அழகிய மண்டபத்துல நிற்க அந்த பிஸ்மி ஹோட்டல் இருக்குதா?
பிஸ்மி அடுத்த எழுதிடே.
பேரை சொல்லுங்க போய். பிளஸ்ஸிங் சஜுன்னு போடாக்கா.
அதுக்கு பக்கத்துல இருக்கா அந்த பரோட்டா கவுஸ்னு ஒண்ணு இருக்கு.
ஆமாண்ணா. ஆ, Cristiano Saju. Okay.
அதுக்கு நேர ஆப்போசிட்ல கொஞ்சம் இந்த சைடு ஒரு அந்த கடைக்கு பேரு cake walk bakery.
Cristiano SAJU Saju.
Cake walk bakery. அதுல வா, அதுல
CRISTIANO SAJU.
Police இல்ல, ஏன்னா பேரை சொல்லு.
ஆமா
செல்வம் பிறகு
சரி, செல்லணும் பேரை சொல்லி இல்லைனா ரெண்டு இடி கூட கிட்டும்.
எப்படி இருக்கீங்களா? நாங்க ஃபேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ சரி,
ஒரு போட்டோ
அண்ணா, ஒர்க் அவுட் சொல்லுங்க அண்ணா.
எப்படிண்ணா?
ஒரிக்கா கூட நீங்க இப்ப கை தரோம். ஆனா நல்லா இருக்கீங்களா? வீடியோ எல்லாம் பாப்பீங்களா?
கண்டிப்பா
அவரு என்ன ஃபேனா?
வீடியோ எல்லாம் அப்படியே சொல்லு.
ஆ, ஒர்க் அவுட் சொல்லுங்க அண்ணா.
சாரோட ஃபேன்.
Thanks அண்ணா.
உங்களை தான் தேடி இந்த பைக்ல போயிருந்தீங்க. அப்போ நீங்க ஸ்கூட்டில போனீங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன்.
போகும்போ. ஓ சரி சரி.
மிஸ் பண்ணிட்டேன்.
இந்த போஸ். ஹலோ.
ஓ, அங்கேயா போச்சு. சரி, ஆ இங்க.
ஆ ஆமா ஆமா, உள்ளவா.
ஆ ஓகேண்ணா.
ஓகே.
எனக்கு ஒரு லேபர் சம்பளம் வந்தா போல இருக்கு.
சரி.
என்ன ஒரு லேபர் பையன் வந்தா போல இருக்கு.
அவன் பார்த்துட்டு பக்கத்துல
இவரை மைண்ட் வச்சாட்டான்.
மக்களே ஆசி ஏன்னா பழைய லேபர் ஆசி காட்டுடே அவன் எப்பளும் சொல்லுவான் என்ன ஒரு வீடியோ காட்டு நான் காட்டியாது.
மக்களே. சரி மக்களே, அப்போ நம்ம எதிர்பார்த்த மாதிரி கேக் வாங்கியாச்சு. இனி அவனை வீட்டு போய் வெட்டே தட்டு இருக்கோம். வேற ரெண்டு செலவு கூட நான் வந்துட்டு இருக்கேன். எங்க போய் விழுந்தானு தெரியாது.
சொல்லப்பட இல்ல, ஒருத்தன் தான் சொல்லப்பட இல்ல.
அப்ப ஒருத்தன் தான் செலவு விட ஒரு செலவு வந்துட்டு இருக்கேன்.
கடை மலையில.
சரி, அவரையும் கூட்டிட்டு வெட்ட போலாம். எப்ப வர வந்தவர்.
பர்த்டே கேக்குது.
சரி, அப்ப வேற ஒண்ணும் இல்லையே.
சரி, போமா.
ஆ போவோம்.
அப்படி என்ன சஜுக்கு கூட்டுக்கார பிள்ளைய வந்தாச்சு.
மச்சானா
கேக்கு நாங்க கேக்கு வேண்டியாச்சு. சரி அண்ணா, பாப்போம். அப்ப என்ன சஜுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அபிஷேக் வர்றேன்.
இந்த இந்த ரெட்டு சரி, வேற
இல்ல இல்ல, சஜுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகு. அப்ப நாங்க இனி கேக்கு இங்க இருந்து ஜாயின் ஆகி நேரா வீட்டுல போய் கேக் ஒட்டியதா இருக்கும்.
உன கூட யாரும் உண்டா? அது ரெண்டு
அங்க போர்டெல்லாம் வரோம்னா இது கேக் வாக்கு பேக்கரி இந்த அழகிய மாட்டோம் கணக்கு வந்து வந்து.
ஆனா இதுல ஒரு அஞ்சணம் தாங்க. ஏதானா அவருக்கு கொடுத்தாச்சு. இதுல ஒரு அஞ்சணம் தாங்க.
சரி போமா. போ. யாரு? ம் சரிம்மா, நான் கூப்பிட்டேன் கூப்பிட்டேன் கூப்பிட்டேன்.
வீட்டுட்டார்.
மகளே பயங்கர பசி கேட்டியாடா வேலையை போயிட்டு.
ஆமா, சஜு தெரியுமே நம்ம கேக் வெட்ட போடுறது தெரியாதா?
சஜு தெரியாது.
அவ்வளோ சர்ப்ரைஸ். அப்ப போ.
அப்படியா? இல்ல, நான் என்னைக்கு சொல்ல வேணும்னு கேட்டேன் உன்ட்ட.
என்னது நீ டவுட் போட்டான் லைட்டா.
அப்புறம் எப்படி வருவானு தெரியுமே.
நீங்க ரெண்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணது ஒரே வாய்ஸ் மெசேஜ்ல ரெண்டு பேருக்கு பண்ணியா இல்ல எங்க இருக்குதியா?
என்ன என்ன ப்ரொமோஷன் பண்ணானு இனியா?
நான் ஒன்னும் வாய்ஸ் மெசேஜ் பார்த்துட்டா ரிப்ளை பண்ணவே இல்லை.
அந்த அளவுக்கு மயிர் இருக்கா? அந்த அளவுக்கு இருக்கா?
போய்
முடிதான்.
ஓகே மகளே, அப்ப கிளம்பியாச்சு, டைம் ஆகுது.
சரி, நாங்க இனி அங்க போயிட்டு கேக்கெல்லாம் வெட்டியா பார்ப்போம். சரி அவ்வளோ. சரி மகளே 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 மகளே.
மகளே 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 நட்டு பாத்தீங்களா? மகளே
இது யார் தெரியுமா? டைமண்ட் கிஷோர்.
மகளே மகளே, என்ன என்ன கையால தந்தா மகளே ஜூஸ்.
உனக்கு வரும் அண்ணாலே சண்டை சண்டை வந்துடும். அதான் நான் உங்க பேரு.
ஆமா, டைமண்ட் கிஷோர் அண்ணா போய் நாங்க எங்க
மகளே மகளே நட்டு மகளே சூப்பரா மகளே.
அந்த டக்கு பையன் கொத்தி கொத்தி குடிச்சா மகளே.
சூப்பரா இருக்கு கேட்டுறா, நல்ல பண்ணு பண்ணுங்க. ஆனா கொஞ்சம் தலைவலி குறைங்க.
போற இடம் எங்க பார்த்தாரு.
சரி மகா
ஃபேன்ஸ் சொல்லி நாங்க தான் சொல்லி காட்டியோம்.
அலைய மாட்டோம்.
சும்மா இரவு.
வீடியோ நல்லா இருக்கணும், சூப்பரா இருக்கு.
வா வா.
Thanks அண்ணா. ஒரு கடை சொல்லுங்க அண்ணா.
வீடியோ நல்லா இருக்கு.
வீடியோல நல்லா இருக்கேன்.
டேய் உனோட வந்து நவனியோ
எந்த இடம்?
ஏன்னா நான்
வேண்டி விடு லட்டு.
அவரை தின்ன மாட்டாங்க.
எங்க இவனை ரதீஸ் வீட்டு விളിச்சு சும்மா ரோட்ல போன ஆளை விളിச்சு ஓ கேட்டா ஃபேன்ஸ் நீ இல்லையாரு.
மருமகளே ரோட்ல போன ஆளை பிடிச்சு விட்டு பேசிட்டு நிக்காரு.
அவ எங்க உங்களை வீடு தெரியாத ஊரே கேட்காரு. எல்லாம் கள்ளம் முழு சும்மா ஆடி. ஆனா சரி.
கண்ணு கூசுதா?
ஓ.
மகளே, நாங்க வந்து மணிக்கூர் நேரம் ஆச்சு. அஞ்சாறு காட்டுக்குட்டியா கூட வந்துட்டு இருந்து எங்க போனானு முட்டை கண்ட போயிருப்பானு.
ஆமா, எங்க போனாலும் ஆ சம்பவம் நடக்குமா?
அண்ணா எங்க?
ஹலோ.
ஹலோ, எங்க?
ஆ, வீட்ல நீ?
நான் வீட்டில் இப்போதான் வேலை முடிஞ்சு.
ஆ ஆ.
சரி சரி, நாளை எப்போ செலவு? வீடியோ எடுக்க எப்போ போகணும்?
எப்போ காத்த?
சரி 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 அண்ணா. என்ன சாப்பிட்டாச்சா?
யாரா?
ஆமாம்.
இல்ல இல்ல, இனிதான்.
சரி சரி, நாளை எப்போ செலவு?
ஆ,
சரி அண்ணா, பின்ன அவனை பறவை கூடி.
வா, வா.
சரி சரி, பின்ன பர்த்டே எல்லாம் எப்படி போச்சு?
அத்தமா போகுது.
வா, குட்டியெல்லாம் மெசேஜ் பண்ணி காணோம். சரிலாம் இல்லை, இந்த கரண்ட் போச்சு கேட்டியா? வந்து ஈபில ரெண்டு ஆள் வந்துருக்கு, விളിக்க வேணும் 2 நிமிஷத்துல. ஆ சரி அண்ணா.
ஆ
இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நமது சஜு தலைவன்.
பேக் ரெண்டு ஏடு, பேக் ரெண்டு ஏடு.
எல்லாரும் நிக்க வந்தோடனே அடிச்சட்டா, வந்தோடனே அடிப்போம்,
பாட்டு பாடுவோமா?
வந்தோடனே அடிப்போம்.
என்ன வந்தோடனே என்ன பாட்டு விடும்?
Happy birthday.
ஆ சரி.
ப்ரோ ப்ரோ,
இல்ல நீங்க வாங்க,
நீங்க வாங்க, ஏங்க வெளிய வாங்க, வெளிய வாங்க.
ஏங்க ரூமை விட்டு காலேஜ் வாங்க.
ஆசை தீந்தா உன்னை கொல்லுவான் எப்படியும். நீ வா, நீ வா.
இது ஆரம்பம்.
இது ஆரம்பம்.
நாங்க ஜியோ கார்டெல்லாம் நாங்க கேட்டுதான் இருந்தோம்.
அடிச்சு சும்மாலே வீடு
சரி, ஒரு தச்சு வேலையாக்கி போட்டாங்க.
சரி,
எல்லாரும் உண்டு.
எல்லாரும் உண்டு, எல்லாரும் பிரசன்ஸ்
சின்ன டீப்பா இருக்கா?
ஆ ஆ
வேண்டாம், ஒண்ணு
இங்க இருக்கட்டு. ஆ
அந்த வீடுலாம் இந்த வீடு
ஆ
காலு
ஸ்டார்டிங்.
கம்பெனி கட்டி தரி கவி பாடுது.
எடுத்து வை.
ஓகே, மிச்சம் நாங்க
ம்
ஒண்ணு தானே அடிச்சேன்.
ரெண்டும் போட்டுச்சு.
சரி, கேக்கில் விழுந்து நான் சாமி இல்லையா?
பர்த்டே பாட்டு தெரியுமா?
நானும் சுஜித்தம் பாடியேன் பர்த்டே.
ஆ பாடுங்க.
பாடாத.
ஏன் அப்படி?
பிறந்த பிறந்தார் பாலகர் பிறந்தார்.
வேற ஏதாச்சும் பாடு. ஒரு பாடு உலகத்துக்கு தெரியாது.
இல்ல இல்ல, நான் பாடல. என்ன இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், பிளான் கேன்சல்.
பாடாது.
இல்ல இல்ல
ஏதோ பிராக்டிஸ் பண்ணி வந்திருப்பியா?
ஆ
அப்படியா? வேண்டாம்.
அவே அம்மா எங்க? அவே அம்மா விட்டுட்டு.
வாங்க வாங்க.
மம்மி வாங்க.
கேக் வெட்டுங்க.
அஞ்சு மேல குடிக்க முடியாது.
ஒண்ணும் இல்ல, வாங்க
இல்ல இல்ல, நீங்க தான் வெட்டி கொடுக்கணும்.
வாங்க.
நீங்க தான் வெட்டி கொடுக்கணும்.
இங்கதான் வெட்டி விடுவாங்க.
ஆமா,
கொஞ்சம் ஸ்ப்ரே மட்டும் போடும்.
அவன் படாது. வெளியில மேல அடிச்சாரு.
ஆ
ஹலோ.
பாருங்க.
ஆமா மகா,
ஆ நீங்க வா, சென்டர்ல வா. இங்க இல்ல.
ஓ ஓ ஓ,
யார் ஒண்ணும் சொல்லியா?
சரி வா.
இது அந்த சைடு தானே?
ஆ அப்ப இந்த சைடு இல்லைங்க லைட்டு
இல்ல இல்ல
இது நல்லது.
அங்க.
அபிஷேக் நான் போனுங்க.
இல்ல இல்ல, இந்த லைட்ல.
ஓ அந்த லைட்டு ஓகே. ரெண்டு சைடு லைட்.
வீடு இல்ல, போலாம் இல்லையா?
ஆ
ஓகே வா.
வெட்டுங்க.
இல்ல
Happy birthday to you, happy birthday to you, happy birthday Cristiano Saju, happy birthday to you.
Happy birthday
அடுத்த லைன் தெரியாது.
Have a long life.
அப்படியா? அது தெரியுது பாட்டு.
அப்படிதான் வரேன்னு நினைச்சேன்.
இல்லைங்க.
ஏ ஏ குச்சா பட்டா என்ன? சரி ஓகே,
பிடி. சரி, எல்லாரும் வெட்டி சாப்பிடுங்க.
சரி ஓகே, போய் கூறு போடுவோம்.
என்னது
என்னது?
வேற கதை வேற.
கேக்குற அடிச்ச பதில் சொல்லி கொடுத்தேன். யாரும் எங்க அடிச்சுக்கா? அவரே மேல நீ எவ்வளவு அடிச்சுக்கா?
சரி, உனக்கு ஒரு சேலஞ்ச் பண்ணல.
இது என்ன சட்டை?
நம்ம அங்க பார்த்தோம் சிக்ஸ் பேக் எல்லாம் வெளியே தெரியும்.
இது இடாத தெரியல. மீன் பிடிச்சது தெரியா?
செல்லண்ணா செல்லண்ணா கூறு போடுவோம்.
நீ அங்க போ, நீ அங்க போ, நீங்க அங்க போங்க.
எடுத்து சாப்பிடுங்கடா, எடுத்துருமா.
மக்களே ஹாப்பி பர்த்டே.
டேய், நம்ம பையில விட்டே இல்லையே.
நான் விட்டியாச்சு.
லைட் அங்க போச்சு.
தம்பி லைன் கொடுத்துட்டு happy birthday.
ஆ Happy birthday.
இனி அங்கிள் நோடிச்சோட
கேக் கொள்ளலாம் இல்லையா?
இந்த கேக்கு தீர்த்தி மட்டும் நடக்கு. வேற என்ன எழுதுன கிறிஸ்டியன் சஜனா?
வேற என்ன எழுதுங்க? உனக்கு என்ன சொல்ல படணும் இருக்கும்.
வீட்டுல குழந்தை எல்லாம் உண்டு, கொஞ்சம் வைங்க.
அப்பா சொன்னாரு நீ பூதா பாண்டியில வர முடியாது, எதிர் மாதிரி இருக்காம.
வீட்டுல குழந்தை எல்லாம் உண்டு, கொஞ்சம் வைங்க.
வா வா. ஓகே.
அப்ப இவங்க பிறந்த நாள் பூத பாட்டியா போனோம்.
வேணாம் இவன்.
என்னது? போ, கடைக்கு போவோம் வா.
தம்பி ரெண்டு கையில பிடிச்சுக்கிறான் பல.
கிடச்சு கிடச்சு.
ரைஸ்
ஆ வர மாட்டேன் சொன்னா.
உலக மகா ஜனங்களே, நாங்க இப்ப எங்கன்னா கேக் வெட்டியாச்சு. இனி எங்க போறோம்?
தட்டு கடைக்கு.
தட்டு கடை போய் தின்ன போறோம்.
தட்டு கடையில நைட்டா டிஃபன் சாப்பிட்டு வயிறு நிறைக்க.
நான் சென்னை சும்மா இருக்க பையில வந்து கேக் வெட்டின்னு சொல்லிட்டு அவனே செலவாக்கி
அவனே செலவு வச்சு நீ இவரிக்க நீ உன வேண்டாம் வீட்டுக்கு போயிரு.
அப்படி சின்னண்ணா.
ரெண்டு பேர்ல இல்ல இல்ல, அவன் ஃபர்ஸ்ட் மார்சல் வேண்டாம்னு சொல்லுவான்.
ஆமா அவன் தான் சொன்னேன்.
இனி என்ன வந்தவியலை இனி தின்ன பாது போன்னு சொல்ல ஓக்குமா போய் போங்க போய்.
சரி நீ வேண்டாம்.
வழி இங்க, அங்க எங்க போற?
ஓ சாரி.
வழி இங்க போய்
இதுல மற்றது வடியில பாயிட்டு போடலாம்.
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. அங்க அங்க வரணும். ஓகே. அப்போ நீ வழி தெரியாதா?
மகளை பார்த்தேன்னா ஒரு கையில போன் இருக்கு, ஒரு கையில லைட் இருக்கு.
கல்லு தட்டி கீழே விழுந்துடாத.
ஆமா, கல்லு தட்டி அளவு. இப்ப நாங்க என்னன்னா தின்ன போறோம், தின்ன போறோம்.
சாப்பிட போறோம்.
போ.
இங்கே சரியான காட்டு பாதையானதுனால
ஓ சாரி, இப்படியே வச்சுட்டு வந்த ஆளும் எல்லாம் மாதிரி மாதிரி பாக்குறது. இதுல யாருங்க
அந்த வண்டியில் ஒரு ஆள் யாரும் போமா? இப்படி போலாமா? ரே ஆ போ, முன்ன போ.
நீங்க தான் போனா எங்களுக்கு வழி தெரியாது.
மக்களே? நாங்க என்ன ஃப்ரண்ட்ல வந்தாச்சு, இங்க நிற்கும் வெயிட்டிங்கு. இனி வந்த பிறகு தான் தின்ன போனோம் கேட்டலா.
போயிட்டு வரட்டும்.
நான் அவியெல்லாம் ரீச் ஆயாச்சு கேட்டலா. நான் எல்லாரும் வந்தாச்சு. ஒவ்வொரு ஆளா வரவ பர்த்டே காரனை தான் காணல, ஒளிச்சு ஒளிச்சு நிக்க.
என்ன வர்றேன்
இங்கே நிக்க. Sorry bro.
மக்களை இன்னைக்கு எங்கள்ட்ட ஒருத்தன் கூம்பட்ட கிட்டியான்றான் கேட்டியாளா?
கும்பிடியா
கூம்பிட்டியான்றான். எங்க?
வர்றேன்.
என்ன செய்ய
வலைய சட்டை ஏதாச்சும் போட்டு வந்தானா?
ஓ மீன் பிடிச்ச வேலை எப்படியா?
மக்களே? அப்ப நாங்க வந்தாச்சு மக்களே. மக்களே மக்களே
நாங்க இன்னைக்கு ஒரு பிரால போல ஒரு டக்க கீறுவோம். மேல எல்லாம் என்னத்தையும் அடிச்சு வச்சு போட்டான்.
போவை மக்களே, போ மக்களே, வாங்க மக்களே. மக்களே, நாங்க அப்படி என்ன இடம் பிடிச்ச வந்த பாடுறோம் கேட்டலாம். இடம் பிடிச்ச போறோம். நான் இது ரெண்டாவது வாட்டியாக அங்கே வர்றேன் தின்னு. நம்ம இந்த கூடுதல் வெளியில இருந்து திண்ணிய பரியாடி கிடையாது. அது உண்டாகும். நான் ஆளுனுங்க ஆளுனுங்க.
இருட்டு ரூமில LED லைட்ட போட்டா.
கொள்ளலாம் கேட்டலாம். இங்க பாருங்க, மற்ற மற்ற விளையாட்டு ஃபுட்பால் அல்ல. இது சும்மா பாலை போட்டு கறக்க கறக்க அடிக்கிற மாதிரி. ஆமா.
பால் வராம தட்டி.
ஓ, கோல் விட ஃபுட்பால் வை, சேம் ஃபுட்பால்.
அவனை தூக்கி தட்டி போய்.
பால் வேண்டாம், டக்கு தூக்கி போடு.
அதான் சொன்னேன்.
லைம் குடிக்க மக்களே,
மக்களே, மக்களே, மக்களே, மக்களே, மக்களே,
மக்களே, லைம் குடிக்க மக்களே.
செல்லில வேண்டாம் மக்கா வந்து உனக்கல்ல.
அண்ணா, உங்களை மேல உள்ள ஈர்ப்புலையாக நாங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அல்லாத உனக்கு ஒண்ணு இல்லை.
ஆதரவு இருக்கும்.
இப்ப வேற நாங்க வந்து
குழந்தைய
வலை போட்டு போகணும்.
அந்த அறுவடை மீன் மீன் உனக்கு கை மீன். இதை பார்த்து வேற என்ன பயில பேர் பெரிய விலை கடை பயம் பிடிச்சிட மாட்டான். இருந்தாலும் அழகா பிடிப்பான்.
ஹாய்.
ஹலோ மக்களே. ஏ பேச ரெண்டு கூவுது.
ஆ, சரி சரி.
மகளே வந்தாச்சு. சஜு நல்லபடியாட்டு மந்தி வண்டி வந்து.
மக்களே மக்களே மக்களே, வாங்க மக்களே.
மக்களே மக்களே மக்களே, மந்தி நிலையம் பார்த்தீங்கன்னா கடல் போல இருக்கு இந்த ஏரியா. நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் அடுத்து யாருக்காவது பிறந்த நாள் வந்தா இதே போல அவங்களுக்கு தண்டை செலவு வந்து தின்னுட்டு இதே போல வீடியோ எடுத்து போடியும்.
இல்ல இல்ல, இப்ப வாசலுக்கு 200K அடிச்சேன் அப்போ.
ஓ, அப்புறம் அப்ப happy birthday cristiano Saju.
Okay.
பின்ன எங்களுக்கு இந்த சாப்பாடெல்லாம் வேண்டியதுக்கு நன்றி.
சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படியும் கமெண்ட்ல ஹாப்பி பர்த்டே போடுவியா. எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். Tata, bye bye.
Bye bye bye.
Bye மக்களே, by.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Cristiano Saju. Happy birthday to you.